மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். பாவகை அறுசீர் விருத்தம். கூற்றுவன் எனும் யமபயம் நீக்கி கண்ணுக்குள் கனலாகி கண் ஒளியை பிரகாசிக்கச் செய்த ஞான பண்டித சுவாமிநாதனுக்கு காலஞான சமர்ப்பணம். அடியேனின் கண் ஒளியை காத்து அருள் செய்த ஞான முருகனுக்கு கவிமலர் காணிக்கை. காலஞானம் எனும் முடிவற்ற பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஞான பண்டித தெய்வீக பரம புருஷனுக்கு கவிமலர் காணிக்கை. தினம்தோறும் ஓதி வாருங்கள். பிறவி பயன் காட்டும் ஜென்ம லாபத்தின் திறவுகோல். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம் ஆறாவது விருத்தம். அருள் நிறைந்த அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமே தென்காசி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம். அத்திருக்கோவிலின் தரிசன பரவசத்தோடு ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். தானாகி நின்ற கால.
தானாகி நின்ற கால.
தகுதியால் சுப்பிரமணிய.
தகுதியால் சுப்பிரமணிய.
வானாதி வைப்பாம் பிரபஞ்ச.
வானாதி வைப்பாம் பிரபஞ்ச.
வளர்ஞான பிரம்மாண்டத்தால்.
வளர்ஞான பிரம்மாண்டத்தால்.
நானாதி அழித்தேனகலை.
நானாதி அழித்தேனகலை.
நகலை.
நானாக்கி அசலாயேற்றும்.
நானாக்கி அசலாயேற்றும்.
ஞானாதிபதியே ஸ்கந்த.
ஞானாதிபதியே ஸ்கந்த.
ஞானமாம் பழத்தின் சுவையே.
ஞானமாம் பழத்தின் சுவையே.
தானாகி நின்ற கால.
தானாகி நின்ற கால.
தகுதியால் சுப்பிரமணிய.
தகுதியால் சுப்பிரமணிய.
வானாதி வைப்பாம் பிரபஞ்ச.
வானாதி வைப்பாம் பிரபஞ்ச.
வளர்ஞான பிரம்மாண்டத்தால்.
வளர்ஞான பிரம்மாண்டத்தால்.
நானாதி அழித்தே நகலை.
நானாதி அழித்தே நகலை.
நானாக்கி அசலாயேற்றும்.
நானாக்கி அசலாயேற்றும்.
ஞானாதிபதியே ஸ்கந்த.
ஞானாதிபதியே ஸ்கந்த.
ஞானமாம் பழத்தின் சுவையே.
ஞானமாம் பழத்தின் சுவையே.
ஞானாதிபதியே ஸ்கந்த.
ஞானாதிபதியே ஸ்கந்த.
ஞானமாம் பழத்தின் சுவையே.
ஞானமாம் பழத்தின் சுவையே.
தானாகி நின்ற காலத் தகுதியால் சுப்பிரமணிய வானாதி வைப்பாம் பிரபஞ்ச வளர்ஞான பிரம்மாண்டத்தால் நானாதி அழித்தே நகலை நாணாக்கி அசலாயேற்றும் ஞானாதிபதியே ஸ்கந்த ஞானமாம் பழத்தின் சுவையே. தானாகி நின்ற காலத் தகுதியால் சுப்பிரமணிய வானாதி வைப்பாம் பிரபஞ்ச வளர்ஞான பிரம்மாண்டத்தால் நானாதி அழித்தே நகலை நானாக்கி அசலாய் ஏற்றும் ஞானாதிபதியே ஸ்கந்த ஞானமாம் பழத்தின் சுவையே. ஞானாதிபதியே ஸ்கந்த ஞானமாம் பழத்தின் சுவையே.